Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது பாதையில் கவனமாய் நிதானமாய் ஓடுங்கள். ஆதார வசனம் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சியில் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அன்பின் ஆண்டவரே, அருமை மக்களை, இன்றைய காலங்களில் சில விசுவாச குடும்பங்கள் சகலமும் இருந்தும் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, சோர்வுடனே காணப்படுகிறார்கள், வாழ்வை சலித்து கொள்கிறார்கள். இனி ஒரு கூட்டம், என்னங்க ஒரு முழம் ஏறினால் ரெண்டு முழம் சறுக்குகிறது, ஒன்றுமே புரியவில்லை என்று இவர்களும் வாழ்வை சலித்துக் கொள்கிறார்கள். ஒரு கூட்டம் எல்லாம் இருந்து பெருமூச்சு விடுகிறார்கள். இனி ஒரு கூட்டம் ஒன்றும் வாய்க்காமல் இருப்பதால் பெருமூச்சு விடுகிறார்கள். இரு தரத்தாரின் அவுட்புட் சேம். ஏன் இது? ஏன் அறியாமை, சத்தியத்தை அறிந்து கொள்ளவில்லை. வசனம்தான் சத்தியம். ஆம், இரு தரத்தாருக்கும் வசனங்கள் அத்துப்படி மனப்பாடமாக தெரியும். மூளை பகுதியில் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அதை கீழே இறக்கி இருதயத்தில் வைத்து தியானிக்கவில்லை, பிராக்டிக்கலாக கொண்டு வரவில்லை. நாம் யாவரும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். நமக்குள் கிறிஸ்து இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவராக. கிறிஸ்து ஒருவரே, ஆவியானவரும் ஒருவரே, பிதாவாகிய தேவனும் ஒருவரே. ஆகிலும் எல்லாருக்கும் ஒரே விதமான பாதை இல்லை, தனித்தனி பாதை. கர்த்தர் பாரபட்சமற்றவர். இவர்களை அதிகமாக ஆசீர்வதிக்க வேண்டும், இவர்களை குறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மனிதனைப் போல் அவர் சிந்திப்பது இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பாருங்கள். நம்மை குறித்து உயர்ந்த திட்டங்கள், உயர்ந்த வழிகள், உயர்ந்த நினைவுகள் வைத்திருப்பதாக சொல்கிறார். எல்லாருக்கும் தான், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு தான். அந்த ஒப்பற்ற திட்டத்தை அடைவதற்குத்தான் பாதை அமைத்து கொடுத்துள்ளார். அந்த பாதை தான் வித்தியாசம். முதலில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும். பிதாவாகிய ஒன்றான மெய் தேவனை அவர் அனுப்பின குமாரனை விசுவாசிக்கிறவர் யாவருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. போட்டி போட்டு கொண்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குள்ளும் இயேசு விசுவாசத்தை துவக்கியுள்ளார். இந்த பெற்ற நற்பொருளை நாம் தான் பெருக்கி கிரியையாக விசுவாசத்தை காண்பிக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இதற்கு வேண்டிய கிருபைகளை காலந்தோறும் கொடுக்கிறார். இன்று கிருபையை பெற்றுக்கொண்டு நம் பாதையில் பொறுமையோட ஓடாமல் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டும் இதுவரை ஓடிய ஓட்டம் பாதையை திரும்பி பார்த்து எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பாடுகள், எனக்கு வந்தது யாருக்கும் வரக்கூடாது என்று அடுத்தவர்களின் பாதையை பார்த்து பெருமூச்சு கொண்டிருந்தால், செயல்படாமல் இருந்தால் இன்று பெற்ற கிருபையை விருதாவாக்குகிறோம், வேஸ்ட் பண்ணுகிறோம். அவர் விருதாவாக்க பண்ணுவதை அனுமதிப்பதில்லை. இதனால் தான் நாம் முன்னேறுவதில்லை. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு போய் பாருங்கள், இக்கரை பச்சையாக தெரியும்.
நம்ம ஊரில் சொல்வார்களே, வீட்டுக்கு வீடு வாசப்படி. அதனால் தான் வேதம் உன் பாதையில் நடையில் கவனமாயிரு, உன் மந்தையின் மேல் கவனமாயிரு என்று நம்மை ஜாக்கிரப்படுத்துகிறது. சரிங்க, இப்படி பெற்ற கிருபையை விருதாவாக்காமல் அவர் நியமித்திருக்கிற பாதையில் டென்ஷன் இல்லாமல் பொறுமையோடு ஓடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு ரெண்டு காரியங்கள். ஒன்று, ரெண்டு சாட்சிகளை சொல்கிறேன். ஒன்று நெகட்டிவ் சாட்சி, இன்னொன்று பாசிட்டிவ் சாட்சி. நெகட்டிவ் சாட்சி எல்லாருக்கும் தெரியும், சவுல் ராஜா. அடுத்து வந்து நெகட்டிவ் சாட்சி யோசேப்பின் சகோதரர்கள். அடுத்து ஒன்று எஸ்தர் புத்தகத்தில் வரும் ஆமான். இந்த சவுல் ராஜாவாக இருந்தும் தாவீதின் மேலேயே கண்ணை வைத்து பொறாமை கொண்டார். தாவீது ஆஃப்டர் ஒரு சின்ன பையன், ஆடு மேய்ச்சிருந்த பையன். அவன் சொல்லியிருப்பான், அவன் நாமளே சொல்லலாம், நீங்கள் நாற்பது நாட்கள் கோலியாத்திற்கு பயந்து கூடாரத்துக்குள்ள ஒளிந்திருந்தீர்களே, அந்த சின்ன தாவீது வந்து கோலியாத்தை ஒரே கல்லில் வீழ்த்தி பெலிஸ்தீர்களை முறியடித்து இஸ்ரவேலின் நிந்தையை எடுத்தானே, பேரை காப்பாற்றினானே, இதற்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த வேலையை பார்த்திருக்கலாம் வேண்டுமே என்று நாம் கேட்போம் அல்லவா? யாவரும் கேட்பார். இவனோ பெண்கள் தாவீதை போற்றி பாடிவிட்டார்களாம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பாருங்கள். அன்றிலிருந்து தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். அதாவது வித்தியாசமா பொறாமையா பார்க்கிறான். அவன் பார்வையே சரியில்லை, எண்ணம் சரியில்லை, பார்வை சரியில்லை. இந்த எண்ணம் வந்தது, இவன் தள்ளி விடவில்லை. அதுதான் இவன் செய்த தவறு. அந்த எண்ணத்திற்கு தீனி போட்டான். எப்படி? அதையே யோசித்தான், திரும்ப திரும்ப யோசித்தான். இவன் துணூடு பையன், இவன் வந்து இவ்வளோ பெரியதா, அப்போ நம்ம யாரும் மதிக்க மாட்டாங்களே, ராஜ்யபாரம் அவனுக்கு போய்விடுமே. இந்த எண்ணம் வலுப்பெற்றது. நாளுக்கு நாள் இதுவே இவனை வீழ்த்தியது. நன்றாக கவனித்து கேளுங்கள். எந்த பொல்லாங்கான எண்ணமும் எழுப்பினவுடன் நம்மை அழிக்காது. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் எண்ணங்கள் வரத்தான் செய்யும். யாரும் பரிசுத்தவான்கள் கிடையாது, எண்ணங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா ஐந்து புலன்கள் இருக்கிறதே மாமிசத்தில். அது கூடு கட்டி நம்மில் குடியிருக்க அனுமதித்து விட்டால் நம்ம கூடு காலியாகிவிடும். சவுல் தன் பாதையை பார்க்கவில்லை. இந்த பொறாமை, பயம், சந்தேகத்தை பிறப்பித்தது. அவன் வந்து விடுவானோ, நம்மளை தள்ளி விடுவார்களோ, இது எந்நேரம் அவனை அரித்து கொன்று விட்டது. தன் வேலையை விட்டுவிட்டு தாவீதின் உயிரை வேட்டையாடுவதையே தெரிந்து கொண்டான் இறுதி வரை. கேட்டீர்களா அந்த எண்ணம் எப்படி நம்மளை வேலை செய்ய தூண்டுகிறது என்று? மக்களே, ஒரு நாளும் உங்கள் குடும்பத்தினர் கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ மற்ற குடும்பத்தோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். கணவனை ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. அவர் எப்படி சம்பாதிக்கிறார், இப்படி எப்படி சம்பாதிக்கிறார், அந்த மனைவி எப்படி சமைக்கிறார், அந்த பிள்ளைகள் எப்படி, ஒரு நாளும் அதை பார்க்கக்கூடாது. மகா கொடிய வியாதி. பேசாதீர்கள். ஆபிரகாமின் வாழ்க்கை போல அவன் மகன் ஈசாக்குக்கு வாழ்வை அமையலைங்க. ஈசாக்கின் வாழ்வை போல ஏழு ஏசாவுக்கோ யாக்கோபுக்கோ வாழ்வு அமையவில்லை. உலக பிரகாரமான வாழ்வை நான் சொல்லுகிறேன்.
ஆனால் ஆவிக்குரிய பாதை வந்து ஆபிரகாமை விட ஈசாக்கு உயர்ந்திருந்தான், ஈசாக்கை விட யாக்கோபு உயர்ந்திருந்தான். மிஞ்சினார்கள் ஒருவருக்கொருவர் தேவனை தேடுவதில், கீழ்ப்படிவதில். ஆகவே வேதத்தில் சாட்சியாக இடம்பெற்றார்கள். பாசிட்டிவ் சாட்சி யோசேப். இது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவன் அப்பா சொன்னான்னு தானே த சகோதரர்களை பார்க்க போனான். குழியில் போட்டார்கள், விற்று போட்டார்கள், போத்திபார் வீட்டுக்கு போனான். அவன் சின்ன பையனுங்க, பதினேழு வயது, ப்ளஸ் டூ படிக்கிற பையன் வச்சுக்குவோம். ஆனால் அவன் ஏற்றுக்கொண்டான், தன் பாதை ஏற்றுக்கொண்டான். கொடுத்த வேலை உத்தமமாக இருந்தார். கர்த்தர் தன்னை பார்க்கிறார் என்று அந்த எண்ணம் வலுப்பெற்றது. கர்த்தர் தன்னை பார்க்கிறார், கர்த்தருடைய கரம் என் மேல் இருக்கிறது, என்னை எங்கு கொண்டு போட்டாலும் அவர் என்னை பார்க்கிறார். இந்த எண்ணம் வலுப்பெற்றதும் அவன் கொடுக்கப்பட்ட வேலை உத்தமமாயிருந்தான். அவன் செய்வதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். பின் ஒரே உயர்வு, அது உங்களுக்கு தெரியும். மக்களே, உங்கள் நடையில் மேல் கவனமாயிரு. யோசேப்பு தன் நடையில் மேல் கவனமாயிருந்தான். சவுல் தன் நடையின் மேல் கவனமாய் இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், பொறுப்பு, வேலை, பிசினஸ், சரீரம் எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில் கொடுத்திருப்பதற்கு நீங்கள் தான் உத்தரவாதி. இன்றைய நாளையின் மகிமையை, பொறுப்பை இன்று இரவு கர்த்தரிடத்து கணக்கு ஒப்பித்து விட்டு தான் நீங்கள் தூங்க போக வேண்டும். நாளைய நாளில் அற்புதங்கள் அதிசயங்களை காண செய்வார். அதனால்தான் நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதே என்றார். அன் ஏனென்றால் நாளைக்கு புது கிருபை உண்டு, நாளைக்கு சேலஞ்சில் சந்திப்பதற்கு நான் வைத்திருக்கிறேன் என்கிறார். நாமோ இதை வைத்துக்கொண்டு கிருபை பெற்ற கிருபையை வைத்துக்கொண்டு நாளை பற்றி யோசிப்பது விட்டுவிட்டோம், பாதையை விட்டு விட்டோம். இந்த ஆசீர்வாத கொண்டாட்டத்தையே அபராமல் கொடுக்கப்பட்ட காரியத்தில் உண்மையாக நிதானமாக நடக்க வேண்டும். எவ்வளோ உயர்வு வந்தாலும் தாழ்மை இருக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும். எவ்வளவு கீழே போனாலும் எழும்பி உட்கார வேண்டும். இதில் பேலன்ஸ் இருக்க வேண்டும். ஒரு நாளும் ஒரு போதும் உங்களுக்கு குறைவு வரவே வராது. நடந்து பாருங்க. ஒப்பிட்டு ஒரு நாளும் பார்க்கக்கூடாது. பார்த்தால் நாம் பாதையிலிருந்து வழுவி வேறு எங்கேயோ ஓடிக்கொண்டிருப்போம். இரண்டாவது, கர்த்தரின் சிட்சையை அற்பமாக எண்ணக்கூடாது. பாதையில் உண்டு, உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டுதானே என்று இயேசு சொன்னார். அவருக்கு வரலையா? யாருக்கு வரலை சொல்லுங்க, கை நீட்டி சொல்லுங்க. எல்லாருக்கும் உபத்திரம் உண்டு, சிட்சை உண்டு, வேதனை உண்டு, பாடுகள் உண்டு. எனக்கு மட்டும் என்று எண்ணக்கூடாது. எல்லாருடைய வாழ்விலும் உண்டு. எனக்கு ஏன், எனக்கு ஏன் என்று கேட்டுக்கொண்டு சோம்பேறித்தனமாய் படுத்துக் கொண்டிருக்க கூடாது. தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதற்கு சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்க கூடாது. இதை கர்த்தர் கவனிப்பதில்லை, கணக்கில் வைப்பதில்லை. தேவன் தன் ராஜ்யத்தின் வேலையில் கவனமாயிருப்பார். அவர் நல்ல ஞானமுள்ள வியாபாரி என்று வேதம் குறிப்பிடுகிறது. நாமும் நம் அப்பாவை போல இருக்க வேண்டும். சவுல் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதற்கு சாக்கு போக்கு சொன்னான். கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டு, பெத்லகேமில் ஈசாயின் மகனில் ஒருவரை நான் தெரிந்து கொண்டேன், போய் ராஜ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லிவிட்டார். முடிந்தது, போஸ்ட் மாறிவிட்டது. ஜெபத்திற்கு ஜெபத்திற்கு ஆலயம் செல்வது, வேதம் வாசிப்பது, காணிக்கை கொடுப்பது, தசமபாகம் கொடுப்பது, மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிப்பது, மற்ற ஆவிக்குரிய காரியங்களை சாக்கு போக்கு சொல்லி விடாதீர்கள். நிர்விசாரமாய் இருந்து விடாதீர்கள்.
காலம் குறைவு, நமக்கு நீண்ட காலம் ஒன்று இல்லை. உங்கள் பாதையில் உங்கள் ட்ராக்கில் குறுக்கீடு வரத்தான் செய்யும். ஏன் நமக்கு எதிராளி ஒருவன் இருக்கிறான் அல்லவா, அது வரத்தான் செய்யும். தள்ளி விட்டு விட்டு ஓட வேண்டும். இடப்பக்கம் வலப்பக்கம் தள்ளி விட்டு விட்டு ஓட வேண்டும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்களை பாருங்கள், எத்தனை அப்ஸ்டேக்கிள் வைக்கிறார்கள், அதை எவ்வளவு கவனமாய் தாண்டி கொண்டு ஓடுகிறார்கள். மன்னிக்க வேண்டியவர்கள் மன்னித்து தள்ளிவிட வேண்டும். அவர்களையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. கசப்பை வைக்கக்கூடாது, பொறாமை கூடாது. இவர்களை திருத்துகிறேன் அவர்களை திருத்துகிறேன் இறங்கக்கூடாது. எவர்களையும் நீங்கள் திருத்த முடியாது. நீங்கள் தான் திருத்திக் கொள்ள வேண்டும். முடியாது, உங்களால் முடியவே முடியாது. அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள், ஜெபியுங்கள். உங்கள் ஓட்டத்தில் கவனமாயிருங்கள். இன்று கொடுக்கப்பட்ட வேலையில் கவனமாயிருங்கள். அது யாராக இருந்தாலும் சரி. விவசாயி விதைக்க வேண்டிய காலத்தில் தூங்கிவிட்டு அறுக்க வேண்டிய காலத்தில் வயலுக்கு போனால் பிச்சை கூட கிடைக்காது என்கிறது வேதம். விதைக்க வேண்டிய காலத்தில் விதைக்க வேண்டும், களை எடுக்க வேண்டிய காலத்தில் களை எடுக்க வேண்டும், பொறுப்பு வேண்டும். தினப்படி வேலையில் கவனமாயிருங்கள். எந்த சின்ன வேலை அற்பமாய் எண்ணாதீர்கள். பெரிய வேலை கொடுத்தா சூப்பராக செய்வேன், சின்ன வேலையை முதல்ல சூப்பராக செய்யுங்க. சிறியவற்றில் உண்மையாக இருந்தால் பெரியவற்றில் அதிகாரியாக வைப்பார். இன்று செய்ய வேண்டியது இன்றே செய்து விடுங்கள், ஒத்தி போடாதீர்கள், அது பாரமாகிவிடும். கர்த்தரை உங்கள் பாதையில் முன்னிறுத்துக. தாவீது சொன்னான் அல்லவா, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருக்கிறேன், அவர் வலப்பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. முன்னாடி தானே நிறுத்தி வச்சிருந்தா அவர் எப்படி வலப்பக்கம் போனார்? எங்கே பிரச்சனையும் அங்கே நிற்பார். உங்களை அசைக்க ஒருவராலும் கூடாது. உங்கள் கை கொடுக்கும் கையாக இருக்கும், வாங்கும் கை கரமாக இருக்காது. ஜபிக்கலாம். தகப்பனே, நீர் வகுத்த வழியை விட்டு வலப்புறம் இடப்புறம் சாயும் போது வழி இதுவே என்று எங்கள் காதுகள் கேட்க புரிந்து நடக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் கால்நடையை சீர்தூக்கி பார்ப்பேன் தினமும். ஆமேன், அல்லேலூயா.